எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே சிங்கனூர் பகுதியிலிருந்து பெங்களூர் செல்லும் தார் சாலை பழுதடைந்த நிலையில் அதன் பராமரிப்பாக அதன் மேலே தார் சாலை அமைக்கும் பணி மற்றும் பாலம் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே சாலை சுமார் 20 அடி இருக்கும் நிலையில் அந்த அகலத்தில் இருபுறமும் சுமார் 10 அடி அளவில் ஆழத்தை தோண்டி அதே மண்ணை சாலைக்கு பயன்படுத்தப்பட்டதால் சாலை சுமார் 10 அடி அளவு மட்டுமே இருக்கும் நிலை ஏற்பட்டு தற்போது இந்த தார் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. இதனை கண்டு அப்பகுதி மக்கள் அதிர்ச்சியடைந்து உடனடியாக இதனை தடுத்து நிறுத்தி தோண்டப்பட்ட மண்ணை சரிப்படுத்தி முழு மண் பரப்பில் சாலை இருக்க வேண்டுமே தவிர திண்டு போல் கட்டக்கூடாது என்று கடும் கண்டனம் தெரிவித்து சென்றனர். மேலும் மிக குறைந்த அளவில் சாலை அமைக்கப்பட்டு வருவதால் சுமார் 5 கிலோமீட்டர் அளவில் இருந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்துவதுடன் சாலையின் எதிரே எந்த வாகனங்களும் செல்ல முடியாத நிலை தற்போது ஏற்படுத்தி விட்டதாகவும், இதற்கு முன் சாலை முழு பரப்பளவு இருந்தால் மண்ணில் கூட இறங்கி தப்பிக்கும் நிலை இருந்தது. ஆனால் தற்போது இதற்கு வழியில்லாமல் இவர்கள் அமைக்கின்றன அது என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஆதரவற்றோருக்கு ஆறுதல், முதியோர்களின் முன்னேற்றம், ஆதரவற்றோர் இல்லாத சமுதாயமே நோக்கம். பல்வேறு சுப நிகழ்ச்சிகளுக்கு ஆதரவற்றோருக்கு அன்னம் வழங்க வேண்டும் என்றால் கொஞ்சம் இங்கேயும் கருணை காட்டுங்கள்.
கோவை மாவட்டம் சுல்தான்பேட்டை பகுதியில் செயல்பட்டு வரும் பிரபஞ்ச அமைதி அறக்கட்டளை.
தொடர்பு எண் 9087231110.